வணக்கம்நேயர்களே, Kadavul Arul TV நேயருக்கு லக்ஷ்மி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகிறோம் நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்லதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். அது உங்களுடைய என்ன தசாபுத்தி அந்தரன் இருக்கோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து எப்படி இருக்கும்னா, ஸோ உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் வந்து 12இல் அவருடைய சுயசாரத்தில் இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். உங்களது 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருந்து அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய 12இல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் பிடிவாதமாக பேசுகிறது, குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்காக கொஞ்சம் மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு சில பேருக்கு இருக்கலாம். பூர்வீகம் சம்பந்தமான விஷயம், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து இப்போ தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதன் கேதுனாலே என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் இந்த நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது அந்த மன உளைச்சல் கொஞ்சம் கிளியராகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அது பண்ணால் உங்களுக்கு 3ஆம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வாரத்தின் வந்து ஒரு திங்கள் செவ்வாயில் மட்டும் சின்ன சின்ன விரயங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து ராசியிலே இருக்கும்போது வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு, ஒரு நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பிரிந்த தாயார் உங்களுக்கு வந்து மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயந்தான். 5ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா கேதுடைய சாரம் குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்பாங்க, நோண்டி நோண்டி கேட்கறது, நை நை நைன்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பிடிவாதம் இருக்கும். ஸோ நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற விஷயங்களை வந்து வட்டம் போட்டிருக்கிறதுலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து மேஷத்திலிருந்து அது 12ஆம் இடத்துல வந்து சுயசாரத்தில் போகும்போது கொஞ்சம் வேலையில் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வட்டி கிட்டிலாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்னடா அது இவ்வளோ அலைச்சலாக இருக்குன்ற ஒரு ஃபீல் கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய், 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு, நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான குரு. ஸோ 8ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது என்ன தான் வந்து உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதியாக வந்து விபரீத ராஜயோகம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து அந்த குரு வந்து கொஞ்சம் வந்து சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த மாதிரி விஷயங்களில் வந்து நமக்கு சிக்கல் வரும்னா, இதில் வந்து வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக, அதுவும் பூர்வீக சொத்துக்கள், தந்தை சொத்துக்கள், தந்தையோட வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது நல்ல வேலை வியாபாரம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நல்லா அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து வியாபாரங்கள் கை கூடி வருவதற்கான வாய்ப்புகள், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். 11ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் வந்து உங்களை வந்து உற்சாகப்படுத்துவார்கள். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 11ஆம் அதிபதி நண்பர்களாக இருந்தாலும் அவர் 8ஆம் அதிபதியாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது பார்ட்டி கீட்டி கூப்பிட்றாங்கன்னும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சூரிய தசை, சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அது 4ஆம் அதிபதி சுய சாரத்தில் போகும்போது வீடு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, பிரிந்த தாயார் வந்து கூடுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே ஏற்றமான விஷயங்கள், நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கணுங்க எப்படி இருக்கும் அப்படின்போது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதியாக இந்த 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல மன மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம், ராகு வந்து 11இலிருந்து பெருத்த லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் அது புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து ராசியில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயார், வீடு, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து குரு வந்து இப்போ சூரியனோட சாரத்தில் போகும்போது சூரியன் அங்கே இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், பெருத்த லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் சிறப்பு தான். இந்த ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இலிருந்து அது கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து மன உளைச்சல், டென்ஷன்ஸ் இருக்கும். குழந்தைகள் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நரசிம்மர் வழிபாடு மூலியமாக கண்டிப்பாக வந்து சரி பண்ணிடலாங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து எப்படி இருக்கணும் போது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இலிருந்து அது சுயசாரத்தில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல் இருப்பதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். ஐந்தில் கேது இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய டாக்குமெண்ட் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து டாக்குமெண்டேஷனில் வந்து லீகல் இஷ்யூஸ் வந்ததுன்னா அது வந்து சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக எடுத்து பேசி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு வருமானம் வரணும், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கணும், என் வாழ்க்கையில் வெற்றி வேணும்னா ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். காலையிலேருந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ இந்த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பிதுர் தோஷம். ஸோ பிதுர் தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ராகு கேதுவோட அமைவது, 6, 8ஆம் அதிபதி தொடர்பு கொள்ளும்போது அந்த பிதுர் தோஷங்கள், பிதுர் சாபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும் அப்படின்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தலைமுறையாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற முடியாமல் ரொம்ப தவிப்பாங்க. ஸோ சார் வழியே இல்லை சார், எது போனாலும் கட்டையை போட்டுறாங்கன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபிவிருத்தியில் வந்து நல்ல விஷயத்துக்கு படிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டாக்டர் படிப்பான், ஆனால் அந்த டாக்டர் தொழில் போவான், வேறு ஏதாவது தொழில் போயிடுவான், பிஸ்னஸ் போயிடுவான். அந்த நல்லா படித்ததை வந்து அப்படியே விட்டுட்டு வேறு எதுக்கு மாறுறது, இந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், அதாவது தந்தையுடைய காரக தெய்வமான சூரியனுக்கு வந்து 6ஆம் அதிபதியோட தொடர்போ இல்லை இந்த ராகு கேதுவோட தொடர்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பிதுர் சாபங்கள் இருக்கும். சில நேரத்தில் வந்து அப்பா அம்மாட்ட சில பேரும் சாபம் வாங்குறது, 8ஆம் அதிபதி தொடர்பு இருக்கும்போது அந்த ஒரு டென்ஷன், அந்த ஒரு டென்ஷனில் வந்து அவங்க எதாவது பேசுகிறது வந்து நமக்கு வந்து சாபமாக கன்வெர்ட் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்னென்னா சூரிய பகவானை வணங்குவது மட்டும் இல்லாமல் எந்த கிரகம் உங்களுக்கு வந்து அந்த 9ஆம் அதிபதியாக வருதோ அந்த 9ஆம் அதிபதியும் வந்து ராகு கேதுவுடைய மற்றபடி அஷ்டமாதிபதி 6ஆம் அதிபதி தொடர்பு வந்து பிதுர் தோஷங்களாக கன்வெர்ட் ஆகும், பிதுர் சாபங்களாகவும் கன்வெர்ட் ஆகுங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணா அப்படின்னும் போது தந்தையை வயதை ஒத்தவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஞாயிற்றுக்கிழமையில வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு 9ஆம் அதிபதி, இப்போ 9ஆம் அதிபதி சப்போஸ் செவ்வாய் இருக்குன்னு செவ்வாய்க்கிழமையில வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதோ உங்களால் முடிஞ்ச தந்தை உடைய வயசில் இருக்கவங்க, அம்மாவோட வயசில் இருக்கவங்களுக்கு வந்து இப்போ மெயினாக வந்து பிதுர்னா அப்பா தான் வரும். ஸோ அப்பாவோட வயதை ஒத்தவர்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறத வந்து வழியாக வச்சுருக்கலாம். அது ஒரு நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா இன்னும் வேறு மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இப்போ புனித யாத்திரைகள் ஏதாச்சும் இந்த ராமேஸ்வரம் போகிறது. ஸோ உங்கள் நட்சத்திரம் வர அன்றைக்கி வந்து ஒரு ராமேஸ்வரத்தை போய் குளியல போட்டு அங்கே ஏதாவது வயதானவர்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த நதி நீராடல், இந்த மாதிரி விஷயங்கள், முக்கூடல் சங்கமத்தில் வந்து குளிக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பிதுதோஷம் வந்து படிப்படியாக நீங்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது அந்த நதிக்கரையில் குளிக்கிறது மட்டும் இல்லாமல் குளிச்சுட்டு அந்த இறைவனை போய் வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது அந்த தோஷங்கள் வந்து விலகும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது யாராச்சும் வந்து வாங்கிட்டாங்கனாலே அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிறத வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ அதனால் பிது தோஷங்கிறது ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இறை வழிபாடு. ஸோ இறைவனை வந்து வழிபாடு பண்ணலாம். சில தோஷங்களில் வந்து என்ன பிரச்சனை வரும்னா செவ்வாய் சம்மந்தப்பட்டாலும் அஷ்டமாதிபதி சம்மந்தப்பட்டாலும் அந்த தோஷங்களுக்கான நிவர்த்தி கிடைக்காது. அப்படி இருக்கவங்க வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து 9ஆம் அதிபதி வந்து குருவாக இருக்குன்னா ஏதாவது சித்த புருஷர்களையோ ஒரு ஆன்மீக குருமார்களையோ வந்து வேண்டுதல், ஏதோ ஒரு குருமார்கள் பாபாஜியை வேண்டலாம். ஸோ ஏதோ ஒரு குருமார்களை சங்கராச்சாரியை வேண்டலாம். ஸோ அந்த மாதிரி குருமார்களை வேண்டும் போது கண்டிப்பாக வந்து இதுக்கான ரிலீஃப் கிடைக்கும். ஸோ பிரார்த்தனை வந்து பரிகாரத்தை விட சிறந்து பிரார்த்தனை. ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது இந்த பிதுர் தோஷங்களையும் பிதுர் சாபங்களையும் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணிட்டு வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான பலன் உங்களுக்காக காத்துருங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.